அனைவருக்கும் வணக்கம். இனிமை தமிழ்மொழி எமது எனக்கு இன்பம் தரும்படி வாய்த்தனல் அமுது. கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு அப்படின்னார் பாவேந்தர் பாரதிதாசன். 17ஆம் நூற்றாண்டிலேயே இத்தாலியிலிருந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதுக்காக இந்தியாவுக்கு வந்தார் ஜோசப் பெஸ்கிங்கிறவர். தமிழோட அழகுல மயங்கி தன் பேரையே வீரமாமுனிவர் அப்படின்னு மாற்றிக்கிட்டார். அதோடு மட்டும் இல்லாமல் தேம்பாவணி அப்படிங்கிற தமிழ் காப்பியத்தையே இயற்றினார். மதுரை தமிழ்ச்சங்கமோ அவரை பாராட்டுச்சு. பாரதி வாழ்ந்த காலத்தில் எல்லா துறைகள்லையும் அறிவியல் வளர்ந்து வர்றதை கண்டார். மெல்ல தமிழினி சாகும் அந்த மேற்கு மொழிகள் புவிமிசை யோங்கும் அப்படின்னு தமிழ் வருந்துறது போலேயே பாடினார். கால மாற்றத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் தமிழ் பின்தங்கி விடுமோ அப்படின்னு வருந்தினார். தமிழ் எங்கள் உயர்வென்று சொல்லி சொல்லி தலைமுறைகள் பல கழித்தோம், குறை களைந்தோம் இல்லை, தகத்தாய் தமிழை தாபிப்போம் வாரீர் அப்படின்னு எல்லாரையும் பணியாற்ற அழைத்தார். அது கேட்ட தமிழறிஞர்கள் பல்வேறு துறைகள்லையும் சிந்தனையை செலுத்த தொடங்கினாங்க. அன்னைக்கு பாரதி கண்ட கனவு இன்னைக்கு நனவாகி வருது. வாங்க பார்க்கலாம். Thithikum Theensuvai ஊடகத்தின் வாயிலா தமிழ் மெல்ல இனி எப்படி மாறும்னு பார்ப்போம். தமிழ் மெல்ல இனி மேம்படுத்தும் தமிழன் வாழ்வை கற்கின்றோம் அழகு தமிழ் வழியில், பரிமாறுகின்றோம் தகவல் வலை பின்னல்களில், திக்கட்டும் பரப்புகிறோம் தித்திக்கும் தேன் சுவையுடன், புதுக்கவிதைகள் பலவடித்து பவனி வரச் செய்கிறோம் பைந்தமிழ் சாரதியின் பல்லக்கில், பிறமொழி நூலை தமிழாக்கி புவனமுழுதும் வலம் வர விளைகிறோம் புதுமை பித்தன் வழியில், உலகின் மூத்த மொழி என உரைத்திட்டோம் உயர்தனி செம்மொழியாக்கி, ஊக்குவிக்கின்றோம் தமிழ் அறிஞர்களை, புதுப்பொலிவுற புத்தகத் திருவிழாக்கள், இனிமையை இயம்ப இலக்கிய கூட்டங்கள், முதல் வணக்கம் புரிகிறோம் தமிழ்க்கடவுளுக்கு மாநாடு நடத்தி, ஆண்டுகள் ஈராயிரமான 8 தொகை பத்துப்பாட்டில் கொட்டிக்கிடக்கும் முத்தமிழை மீட்டெடுக்கிறோம், இணைத்திட்டோம் இணையதளங்களில், உட்கவர்கின்றன விஞ்ஞான ஊடகங்கள், உயரும் அதன் புகழ் உன்னதமாய். இனி உச்சம் தொடும் தமிழ்க்கலைகள், மேலோங்கும் மேன்மைக்கலைகள், தழைத்தெழும் தேமதுரத் தமிழோசை, செம்மாந்து நிற்கும் செந்தமிழ் காப்பியங்கள், இத்தாலியின் பெஸ்கி மட்டுமா இருநீர் வியனுலகும் இலக்கியங்கள் இயற்றும் தமிழில். தமிழ் மெல்ல இனி தட்டி எழுப்பும் தரணிவாழ் தமிழர்களை, முகிழ்ந்து துதிபாடும் முத்தமிழை, அற்புதமாக்கும் அகிலத்தை, ஆட்கொள்ளும் அண்டத்தையே, தமிழே நீ அடைந்திட்டாய் சாகாவரம், என்றும் வாழ்வாய் நன்றாய் வாழ்வாய். உங்களுடன் லினா.